ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி விட்டு தக்காளி குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளஸ் இந்த தக்காளி குழம்பு வந்து கன்சிஸ்டன்சி நல்லா வந்து கெட்டியாக ஒரு திக்கான கிரேவி மாதிரி நமக்கு வந்து வரும். அதுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் குழம்புல ஆட் பண்ணுவாங்களான்னு எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. பட் நான் அதை வந்து ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சுங்க. அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சில வந்து இருந்தது. என்னன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்களும் பாருங்க ஃபுல்லாக. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, இது எல்லாமே போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணிக்கோங்க, அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போடணும், ஏன்னா அது வந்து தக்காளி குழம்பு தானே. அதனால நான் வந்து ஒரு அஞ்சாறு தக்காளி வந்துட்டு நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு அஞ்சாறு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பூண்டு பல் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு வந்து இதுல வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த குழம்புக்கு. ப்ளஸ் இப்போ வந்து என்ன சேர்க்க போறோம்னா உப்பு, தக்காளி வந்து சீக்கிரமா வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்துட்டு மல்லி இருக்குல்ல, நான் வந்து மல்லித்தூள் பவுடர் இருந்தால் நீங்க அதை சேர்த்துக்கோங்க. நான் மல்லித்தூள் பவுடர் இல்லாதனால நான் வந்துட்டு வர மல்லி வந்துட்டு இதுல அப்படியே சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது எல்லாமே வந்து ஒரு டூ த்ரீ டூ மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து குழம்பு பொடி, வீட்டுல குழம்புக்கு எல்லாமே வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பொடி நான் வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வந்து குழம்பு நிறைய தேவை அப்படின்னா நான் சொன்ன எல்லாத்தையுமே கொஞ்சம் அதிகமா வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு வந்து போதும். நிறைய பேருக்குன்னா நீங்க இந்த இதைய வந்து டபுள் மடங்கா சேர்த்து செஞ்சுக்கோங்க. அது அந்த பொடி அந்த பொடி போட்டதுக்கு அப்புறம் கறி மசாலா தூள் இருக்குல்ல, அது கொஞ்சோண்டு வந்து சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் சின்ன சின்ன பல்லாம் நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் வந்து இது கூடயே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பேஸ்டா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்டா அரைச்சி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து அதே கடாயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுல வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன், ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் நல்லா இருக்கும் தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்றப்போ. ஊத்துனதுக்கப்புறம் அதே மாதிரி சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஏலக்காய் ஒன்று போட்டுக்கோங்க, நல்லா வாசமா இருக்கும். ப்ளஸ் வந்து கிராம்பு ஒன்று போட்டுக்கோங்க, பட்டை போட்டுக்கோங்க. கறிக்குழம்பு டேஸ்ட் வரணும்ல, அப்போ இதெல்லாமே சேர்த்து தானே ஆகணும். இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் அதில் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல பேஸ்ட், அந்த வதக்கி அரைச்சி வச்ச பேஸ்ட், அந்த பேஸ்ட்டை வந்து இதுல போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவையோ அவ்வளோ தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க.
ஊற்றிட்டு மூடி வச்சிருங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்ச அப்புறம் தான் அந்த என்ன பொருள் இதில் சேர்க்குறோம், அதோட கன்சிஸ்டன்சி எப்படி தண்ணியா இருக்கும் குழம்பு. இதை சேர்த்த அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி, நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும் குழம்பு ஒரு அஞ்சே நிமிஷத்துல. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு தாங்க. இதெல்லாமா சேர்ப்பாங்களான்னு நினைக்க டவுட்டு தான், ஆனா சேர்த்தேன், சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
இந்த கடலை மாவு வந்து போட்டுட்டு அதோட பச்சை வாசம் வந்து போகணும். ஸோ அதனால எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கடலை மாவு சேர்த்துருக்கனால குழம்பு வந்து நல்லா கெட்டியாயிடும். அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வந்து மூடி வச்சிருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா திக்காக ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு இருக்கும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு உப்பெல்லாம் பத்தாட்டி வந்து போட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு செம்ம காம்பினேஷன் சூப்பராக வந்து இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்துட்டு இட்லி, தோசை, தோசைக்கு சூப்பராகவே வந்து இருக்குங்க. இதுக்கு நீங்கள் வந்துட்டு சைட் டிஷ்ஷாக அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்களும் இந்த குழம்பு வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த கடலை மாவு இன்க்ரீடியன்ட் கடலை மாவை சேர்க்க மறக்காமல் சேர்த்து ட்ரை பண்ணுங்கள்.
சீக்ரெட்.
சூப்பராகவே வந்து வரும். என்னை நம்பி ட்ரை பண்ணுங்க. கடலை மாவை ஊற்றி ரொம்பவே வந்து நல்லா வந்து வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் சிம்பலை ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக பூஜை வீடியோஸ், சம குக்கிங் வீடியோஸ், அப்புறம் என் பாப்பாவோட சின்ன சின்ன குறும்புகள், இது எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வரும். மேக்கப் வீடியோஸும் வந்து வருங்க. கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.